வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பழைய இந்தியாவில் பிறப்பை கட்டுப்படுத்திய ஞானம், ஆயுர்வேதம், தந்திரம், வாழ்க்கை தத்துவம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இந்தியா பிறப்பை கட்டுப்படுத்திய வழிகளை அறிந்தது. ஆயுர்வேதம், தந்திரம், யோகம் மற்றும் ஆன்மீக தத்துவம் இணைந்த அந்த மறைந்த ஞானத்தை நாம் இன்று பார்க்க போகிறோம். காலம் மாறுகிறது, உலகம் மாறுகிறது. ஆனால் மனித ஆசை, உயிரின் உருவாக்கம், அந்த மர்மம் எத்தனை யுகங்கள் கடந்தாலும் மாறுவது இல்லை. இன்று நாம் பிறப்பு கட்டுப்பாடு என்று சொல்லும் ஒரு விஷயம், அது ஒரு மருத்துவத்துறை, ஒரு அறிவியல் செயலாகவே நமக்கு தெரியும். ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இந்திய மண்ணில் அது ஒரு தியானம் போல் இருந்தது. பண்டைய இந்தியா காமத்தை பாவமாக நினைக்கவில்லை. அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை வழிநடத்தும் ஞானம்தான் வாழ்க்கையின் மையம். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், இந்த நான்கு தலங்களும் மனித வாழ்க்கையை நிறைவு செய்கின்றன என்று அவர்கள் சொன்னார்கள். அதில் காமம் என்பதும் ஒரு புனிதம். சூரிய உதயம், நதி, குலம். ஆசை ஒரு தீ போல, அதை அடக்குவது முட்டாள்தனம். அதை எரிக்காமல் வெளிச்சம் பெறுவதுதான் ஞானம். அதுவே இந்திய மரபின் அழகு. அந்த காலத்தில் மக்கள் தெரிந்திருந்தார்கள், உயிர் உருவாகும் வழி ஒரு இயற்கையின் அதிசயம். அதை எப்பொழுது உருவாக்க வேண்டும், எப்பொழுது தடுக்க வேண்டும், அந்த முடிவு அறிவோடும் சாந்தியோடும் இருக்க வேண்டும். இன்றைய மருந்துகள், கருவிகள் இல்லாத காலத்தில் அந்த மக்கள் தங்கள் உடலையும் மனதையும் இயற்கையையும் ஒரே சமயம் புரிந்து கொண்டார்கள். அவர்கள் மருந்தை அல்ல, சமநிலையை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த ஞானம் ஆயுர்வேதத்தில் எழுதப்பட்டது. அந்த ஞானம் தந்திரத்தில் மறைந்தது. அந்த ஞானம் பெண்களின் உடலில், இயற்கையின் ஓட்டத்தில் வாழ்ந்தது. இன்று நாம் அந்த பண்டைய ரகசியங்களை திறக்கப் போகிறோம். அது வெறும் மருந்து அல்ல, அது மனிதனின் ஆன்மீக வளர்ச்சி பற்றிய கதையாகும். காமம் ஒரு காற்று போல, அது தடுக்கப்படாது. ஆனால் அது வழி தவறாமல் இருக்க வேண்டும். அதற்கான வழி பண்டைய இந்திய ஞானத்தின் மெல்லிய சுவாசம். இப்பொழுது நாம் அந்த வழியை கண்டுபிடித்து மூலிகையின் மனத்திலும் யோகத்தின் நிசப்தத்திலும் தத்துவத்தின் ஒளியிலும் ஒன்றி போகப் போகிறோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இந்தியா கூறிய சிகிச்சை முறை ஆயுர்வேதம். அதன் பொருள் உயிரின் அறிவு. அது வெறும் மருந்து புத்தகம் அல்ல, அது வாழ்வின் விதி, உடலின் ரகசியம், மனதின் சமநிலை.
சாரக சம்ஹர்தா என்ற நூலில் கர்ப்ப நிரோதம் என்ற சொல்லே இடம்பெற்றுள்ளது. அதன் பொருள் கர்ப்பம் உருவாகாமல் தடுக்கும் இயற்கை வழிகள். அந்த நூல் கூறியது, மனித உடல் இயற்கையின் ஒரு அங்கம். இயற்கை சமநிலை குலைந்தால் வாழ்க்கையின் சுழற்சியும் குலையும். அவர்கள் மருந்தாக இயற்கையின் சக்திகளையே பயன்படுத்தினர். அந்த மூலிகைகள் பெண்களின் உடல் அமைப்பை நிம்மதியாக வைத்துக்கொண்டு கர்ப்பத்தை தடுக்கவும் உதவின. வேப்பிலை, வேப்பெண்ணெய் அல்லது வேப்பிலை சாறு இயற்கையான தன்மை உடையது. அதை பெண்கள் வெளிப்புறமாக பயன்படுத்தியதாக நூல்கள் கூறப்படுகின்றன. பப்பாளி ஆயுர்வேதத்தில் மாதவிடாய் சுழற்சி ஒழுங்கு செய்யவும் கர்ப்பப்பை வாயை கட்டுப்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டது. பப்பாளி உடல் சூட்டை சமப்படுத்தும், அது பிராண சக்தியை சமநிலைப்படுத்தும் என கூறினர். அசோக மரம் பெண்களின் ஹார்மோன் சமநிலை, மாதவிடாய் சிக்கல்கள் ஆகியவற்றில் உதவும் மர்மம் மரம் கர்ப்பம் தடுக்கவும் உடலின் தூய்மையை காக்கவும் பயன்படுத்தப்பட்டது. பெண்களின் இனப்பெருக்க அமைப்பை சமப்படுத்தும் முக்கிய மூலிகை சதாவரி. அது உடல் பூரண ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். இந்த மூலிகைகள் மருந்தாக அல்ல, ஒரு வாழ்க்கை ஒழுக்கமாக இருந்தது. அவர்கள் கர்ப்பத்தை தடுக்க ஒரு மாத்திரை வேண்டியதில்லை, அறிவும் அமைதியும் போதும். நதிக்கரையில் மூலிகை நீரில் கலப்பது. உடல் வெறும் எலும்பும் இரத்தமும் அல்ல, அது பஞ்சபூதம். நிலம், நீர், அக்னி, காற்று, ஆகாசம். அந்த ஐந்து தன்மைகளின் சமநிலை குலைந்தால் வாழ்க்கையின் ஓட்டமும் மாறும். அந்த சமநிலையை காக்கும் வழியே கர்ப்ப நிரோதத்தின் உண்மையான அடிப்படை. மூலிகை ஒரு உயிர். அது பேசும், அது கேட்கும், அது மனிதனை காக்கும். பிறப்பை தடுக்கவும் உயிரை உருவாக்கவும் அது அறிந்தது இயற்கையின் ரகசியமாய். ஹார்மோன் பிளானிங் என்று சொல்லும் கருத்தை அந்த காலத்தில் இயற்கை வழியாகவே புரிந்திருந்தார்கள். அவர்கள் கூறிய விதிகள் உடலை சமப்படுத்துதல், மனதை அமைதியாக்குதல், மூலிகைகளை நேர்மையாக பயன்படுத்துதல். பழைய ஆயுர்வேத மசாஜுகள் மூலம் அந்த அறிவு ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பரவியது. அது தாய்மார்கள் சொல்லிய மரபு, ரிஷிகள் எழுதிய தத்துவம், மரபு வழி தியானம். மூலிகை என்பது மருந்து அல்ல, அது இயற்கையின் ஞானம். அதை அறிந்தவர்கள் பிறப்பை கட்டுப்படுத்தியவர்கள் அல்ல, உயிரின் தெய்வீகத்தை புரிந்தவர்கள். பெண்களின் நெருங்கிய தோழி நிலா. அவள் ஒளி வெறும் இரவு அழகு அல்ல, உயிரின் அலைப்பாயும் ரீதியை வழிநடத்தும் சக்தி. பண்டைய இந்தியா நம்பியது பெண்களின் மாதவிடாய் சுழற்சி நிலாவின் வளர்ச்சி குறைதல் அலைகளுடன் ஒத்துப்போகிறது. அமாவாசை நிழல் போல, பௌர்ணமி ஒளி போல உடலின் ஓட்டமும் மாறும். அந்த காலத்து ரிஷிகள் சந்திரகலா சாஸ்திரம் என்றொரு விஞ்ஞானத்தை உருவாக்கினர். அதன் பொருள் நிலாவின் 15 நிலைகள் மனித உடல் சக்தியின் 15 அலைகளோடு பொருந்தும்.
அந்த சுழற்சி அறிவை வைத்து அவர்கள் பிறப்பு, கர்ப்ப நிரோத் ஆகியவற்றை சமநிலைப்படுத்தினர். பெண்கள் நிலாவின் அலைகளுக்கு ஏற்ப தங்கள் உடல், உணவு, தியானம், உறக்கம் ஆகியவற்றை ஒழுங்குபடுத்தினார்கள். நிலா விழும் ஒளியில் அவள் கண்களில் அமைதி பிறக்கிறது. அவள் சுழற்சி நிலாவின் ஓட்டம் போல ஒரு சமநிலை, ஒரு ரகசியம். அவர்கள் கண்டுபிடித்தது, நிலா ஒழுமை அடையும் நாட்களில் பெண்களின் ஓவ்லியேஷன் அதிகம். அமாவாசை நாட்களில் கர்ப்ப வாய்ப்பு குறைவு. இதன் மூலம் பஞ்சாங்கத்தை பார்த்தே பிறப்பை தடுக்க முடிந்தது. இது வெறும் ஜோதிடம் அல்ல, இயற்கையின் துல்லியமான கணிதம். நிலாவின் ஒளி உடலில் பிராண சக்தியை தூண்டும். அந்த ஒளி பெண்களின் ஹார்மோன்களை வழிநடத்தும். இதனை பழைய தமிழர்கள் மாத சுழற்சி என அழைத்தனர். அவர்கள் கேலண்டர் நிலாவை அடிப்படையாக கொண்டது. அதனால்தான் மாதம் என்ற சொல் மூன் என்ற சொல்லிலிருந்து வந்தது. பழைய தமிழ் கணக்குகள். அந்த காலத்தில் தெய்வ வழிபாடு கூட நிலா நிலைக்கு ஏற்ப நடந்தது. அமாவாசையில் தியானம், பௌர்ணமியில் சக்தி வழிபாடு, இவையெல்லாம் உடல், மனம், இயற்கை ஆகிய மூன்றையும் சமப்படுத்தும் வழிகள். பிரபஞ்சம் ஒரு துடிப்பு. அது அலை போல் உயர்கிறது, தாழ்கிறது. பெண் உடல் அந்த அலைக்கு இணைந்தது. அதனால்தான் அவளது உடல் ஒரு சிறிய பிரபஞ்சம். அவள் உடல் ஒரு நிலா, அவள் இதயம் ஒரு புயல். நிலா குறைய அவள் அமைதி. நிலா உயரும் பொழுது அவள் உயிரே ஒளி. இது வெறும் அறிவியல் என்று பார்க்கவில்லை. அது ஒரு பரிசுத்தமான சமநிலை. அவர்கள் சொன்னார்கள், கர்ப்பம் என்பது ஒரு கடவுளின் சித்தம். ஆனால் அதை கட்டுப்படுத்துவது அறிவின் சித்தம். தியானிக்கும் பெண், நிலா ஒளி முகத்தில் விழுவது, புல்லாங்குழல். இன்றைய விஞ்ஞானிகள் முன் சைக்கிள் ரிதம் என்று ஆராய்கிறார்கள். ஆனால் இந்தியா அதனை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே உணர்ந்தது. அது பெண்களின் உடல் மொழி, நிலாவின் ஒளி மொழி, இயற்கையின் இசை மொழி. நிலா ஒரு கண்ணாடி அல்ல, அது ஒரு ஆசிரியர். அவள் ஒளியில் ஒளிர்ந்திருக்கும் ரகசியம் பெண் உடலின் தெய்வீக சக்தி. பண்டைய இந்தியா அறிவை மட்டும் பெரிதாக மதித்தது அல்ல, ஆன்மீகத்தை, தெய்வ சக்தியை, மனிதன் உடலின் இயல்பையும் இணைத்தது. கர்ப்பம் உருவாகும் முன் அதனை யோகத்தின் வழியால் வழிநடத்த கற்றனர். தந்திர யோகத்தில் ஒரு முக்கிய நடைமுறை இருந்தது, பிந்து நிக்கிரகம். அது என்னவென்றால், ஆண் தனது உயிர் சக்தியை வீணாக்காமல் கட்டுப்படுத்த வேண்டும். அது கர்ப்பத்தை தடுக்கவும் ஆன்மீக வளர்ச்சியை பெருக்கவும் வழியாக இருந்தது. இந்த யோக நடைமுறைகள் வெறும் உடல் கட்டுப்பாடு அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணம். ஆண் மற்றும் பெண் இருவரும் காம சக்தியை அறிந்ததோடு வழிநடத்தினர். அந்த சக்தி கர்ப்பத்தை தடுக்கவும் வாழ்க்கையை உயர்த்தவும் பயன்பட்டு வந்தது.
உடலின் ஆசை ஒரு தீயாய் தான், அதை அடக்குவது பாவம் அல்ல. அதை அறிவுடன் ஆன்மீகத்துடன் வழிநடத்த வேண்டும். அதே பிந்து நிக்கிரகத்தின் நோக்கம். உறவு கட்டுப்பாடு, ஆன்மீக கட்டுப்பாடு, இயற்கை அறிவு. ஆண் பெண் உறவு வெறும் ஆபரேஷன் அல்ல, அது உயிரின் சக்தி பரிமாற்றம். ஆற்றல் ஓடும் கங்கை போல அதை தடுக்க முடியாது. ஆனால் அதனை ஒழுங்கு செய்யலாம், அதை வழி நடத்தலாம், அதை உணர்ச்சி பிளஸ் அறிவுடன் பயன்படுத்தலாம். அந்த காலத்தில் தெய்வ வழிபாடு கூட கர்ப்ப நிரோதத்தின் ஒரு வழியாக இருந்தது. மொழிகள், மந்திரங்கள், யோகம் இவை அனைத்தும் உடல் மற்றும் மனதை சமநிலைப்படுத்தும். பழைய நூல்கள் சொல்கின்றன, கர்ப்பம் என்பது இயற்கையின் தெய்வீக வரம். அதை கட்டுப்படுத்துவது அறிவின் வரம். மூலிகை, நிலா, யோகம் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து மனிதனை பிறப்புக்கு தயார் செய்யும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் இந்தியர்கள் அறிவையும் ஆன்மீகத்தையும் இணைத்து கர்ப்பத்தை நேர்மையாக கட்டுப்படுத்தினார்கள். யோகம் என்பது உடல் சமநிலை மட்டுமல்ல, அது அறிவின் வழி, ஆன்மீகத்தின் வழி, உயிரின் வழி. அந்த வழியால் பிறப்பை கட்டுப்படுத்துவது ஒரு கலை. பண்டைய இந்தியா வாழ்க்கையை வெறும் உடல் சம்பந்தமாக அல்ல, ஒரு முழுமையான தத்துவ பயணம் என்று பார்த்தது. அது தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என நான்கு தளங்களில் பிரிந்தது. காமம் அது பாவம் அல்ல, அது உயிரின் சக்தி. அதை அறிவுடன் வழிநடத்த வேண்டும் என்பதே மக்கள் அறிவியல். காமசூத்திரம் எனும் நூல் வெறும் காதல் ரகசிய நூல் அல்ல, அது ஒரு வழிகாட்டி. மனித உறவு, குடும்ப சமநிலை, காமசக்தி ஒழுங்கு, ஆன்மீகம் என அனைத்தையும் பேலன்ஸ் செய்யும். பொதுமக்கள் வாழ்வும் இதற்கே ஏற்புடையது. பிள்ளைகள் எப்பொழுது வர வேண்டும், குடும்பம் எப்படி வளர வேண்டும், உறவு எப்பொழுது நிகழ வேண்டும், இவை அனைத்தும் அறிவுடன் இயற்கையுடன் அமைந்திருந்தது. குடும்ப வாழ்க்கை மனசாந்தி பிளஸ் உடல் சாந்தி. தந்தை தாய் ரிஷி அறிவுரைகள், குழந்தைகள் வருகை, குடும்ப ஒழுக்கம். பிறப்பை கட்டுப்படுத்துவது பொறுப்பான செயல். பண்டைய இந்தியர்களுக்கு தெரிந்தது உறவின் அடிப்படை பாசம் பிளஸ் பொறுப்பு பிளஸ் அறிவு. கர்ப்பம் என்பது இயற்கையின் பரிசு. அதை அறிவுடன் ஆன்மீகத்துடன் அணுக வேண்டும். உயிர் ஓடும் கங்கை போல அந்த ஓட்டத்தை திசை காட்டியவன் அறிவு. அந்த ஓட்டத்தை காற்றோடு இணைத்தவன் ஆன்மீகம். பிறப்பு ஒரு பரிசு, அதை நேசம் பிளஸ் அறிவுடன் காத்து கொள்ள வேண்டும். இன்றைய மருந்துகள் கருவிகள் இல்லாத அந்த காலத்தில் மூலிகை, நிலா, யோகம், தெய்வ வழிபாடு, குடும்ப அறிவு ஆல் டுகெதர் பிறப்பை கட்டுப்படுத்திய ஆரோக்கிய முறையாக அது இருந்தது. பண்டைய இந்தியா சொல்லியது, உயிர் ஒரு சக்தி, அதனை வழிநடத்தும் அறிவுதான் உண்மை கட்டுப்பாடு. கர்ப்பம் உருவாவது ஒரு பரிசு, அதை அறிவுடனும் ஆன்மீகத்துடனும் காக்கும் ஞானம். அந்த மகத்தான மரபு நம் காலத்திற்கும் உயிர் கொடுக்கிறது. சூரியன் காமம் ஒரு ஆசை அல்ல, அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை அடக்கி வழிநடத்தும் அறிவு, அதுவே இந்திய மரபு, அதுவே வாழ்க்கையின் பெருமை. நன்றிகள் பல.